நண்பர்களே வணக்கம். நான் இப்போ நின்றுட்டுருக்கிறேன் பாருங்கள், ஒரு ரூம் வாசலில் நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த ரூம் வந்து ஒரு மிக மிக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ரூம். ஸ்ரீரங்கப்பாளையத்தில் டிஆர்எஸ் கல்யாண மண்டபம் தெரியும். மாடர்ன் தியேட்டர்ஸ் முதலாளி டிஆர் சுந்தரம் அவருடைய பெயரில் இயங்கக்கூடிய அவங்களுக்கு சொந்தமான ஒரு, அவங்க அந்த காலத்தில் அவங்களுடைய டப்பிங் ஆஃபீஸ்லாம் பண்ண இடம். அதில் வரிசையாக ரூம் இருக்குது. அதில் இந்த ரூம் 7ஆம் நம்பர் ரூம். இந்த 7ஆம் நம்பர் ரூமில் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களும் டிஆர் சுந்தரம் ஐயா அவர்களிடம் மாத சம்பளத்துக்கு தங்கியிருந்து வேலை பார்த்து கதை, பாடல், வசனம், பாடல்கள்லாம் எழுதின இந்த ரூம் தான். இந்த ரூமுக்கு வயசு 86. இதில் இந்த ரூமில் அந்த கலைஞர் கண்ணதாசன்லாம், அது தவிர எல்லா மாடர்ன் தியேட்டரில் நடித்த ஜெய்சங்கர், தங்கவேல் எல்லாம் உள்பட இந்த டிஆர்எஸ் கல்யாண மண்டபத்தில் இருக்கிற ரூமில் தான் அங்கங்கே தங்கியிருக்கிறாங்க. அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த ரூம் முன்னாடி தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ அந்த ரூம் உள்ளே போய் நம்ம பார்க்குறது உங்களுக்கு கூட்டு போகிறவாங்க. மாடர்ன் தியேட்டர்ஸுடைய இந்த டிஆர்எஸ் கல்யாண மண்டபத்தில் பாருங்க, ரூம் நம்பர் 7 கதவுல போட்டிருக்கு பாருங்க. இங்கே இருக்கு பாருங்க கதவுல. இந்த 7ஆம் நம்பர் ரூம்ல தான் கண்ணதாசன், தலைவர் கலைஞர்லாம் தங்கி மாத சம்பளத்திற்கு கதைவசன பாடல்னா அவங்க யூஸ் பண்ண அதே சுவிட்சு, அவங்க யூஸ் பண்ண பாருங்க, கலைஞர் கண்ணதாசன் பண்ண அதே சுவிட்சை நான் போட்டு ஆஃப் பண்ணுறேன். இந்த சுவிட்செல்லாம் 80 வருஷத்துக்கு முன்னாடி. இது ஃபேன் ரெகுலேட்டரு, மேலே பாருங்க மின்விசிறி, இதெல்லாம் வந்து அவங்க தங்கி இருந்த இடம், அந்த பெட்டு, இதெல்லாம் 80 வருஷங்களாக இருக்குது. இது ஒரு வரலாற்று சிக்கும். நான் எனக்கு பிடித்த தலைவர் கலைஞர். அப்புறம் பாருங்க ஜன்னல், இந்த 80 வருஷம் முன்னாடி அவங்க தங்கி இருந்த இடம். அந்த இடத்த வந்து விரைவில் இந்த டிஆர்எஸ் மன்றம் வந்து அடுக்குமாடி குடியிருப்பாக ஆக இருக்கிறனால இந்த இடத்தெல்லாம் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நான் பாருங்க, கலைஞர் நின்ன தரையில் இந்த கார தரை எல்லாம் டைல்ஸ், கலைஞர் கண்ணதாசன் நின்று மாசக்கணக்கில் தங்க அந்த தரையில் நான் நிற்கிறது எனக்கு மிகப்பெரிய பெருமை. இந்த இடத்த எல்லாருமே இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.